எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய மனித வாழ்க்கை அற்புதமானது. திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தில் சொன்னார், இப்படிப்பட்ட மனித வாழ்க்கையை கிடைத்தும் கூட நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் பிறகு எந்த பிறவி உங்களுக்கு வாய்க்குமோ தெரியவில்லையே என்று தன்னுடைய நெஞ்சை பிடித்து கொண்டு நம்மை பார்த்து சொன்னார். கிடைத்தற்கரிய மனித பிறவி. ஒருவனுக்கு வாழ்வதற்கு ஒரு மிகப்பெரிய பொன் கிடைக்கிறது. அந்த பொன்னை வைத்துக்கொண்டு அவன் நல்ல முறையிலே வாழலாம். ஆனால் அதை தொலைத்துவிட்டு தெருவிலே பிச்சைக்காரனாக நின்றால் அது எத்தனை கொடுமையோ அதை போல இந்த மனித பிறவியை முறையாக பயன்படுத்தாமல் இருப்பது அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்கிறார். அப்போ முறையாக பயன்படுத்துவது என்று சொன்னால் முக்கியமான விஷயம், சாஸ்திரம் சொல்லுகின்ற விஷயம், மற்றவர்களுக்கு உபயோகமாக வாழ்வது. ஒரு ஆன்மீகத்திலேயே ரொம்ப உயர்ந்த சிந்தனை எது அப்படின்னு சொன்னால் பரோபகாரம். அதுதான் உயர்ந்தது. பரோபகாரம் போன்ற ஆன்மாவுக்கு இதம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உலகத்திலேயே வேறு கிடையாது. ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒருவருக்கு உதவுவதன் மூலமாக நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பலவற்றை இழக்கிறோம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஒரு பத்து ரூபா ஒருத்தவனுக்கு கொடுக்குறோம்னா அந்த பத்து ரூபா பணம் நம்மக்கிட்ட இருந்து போயிடுச்சே. ஒருவனுக்கு ஏதாவது ஒரு கொண்டு போய் நம்ம ஒரு காலேஜில் சேர்க்குறோம், இல்லாட்டி போனால் ஏதாவது ஒரு உபகாரம் பண்ணுறோம், அவர் கூட கொஞ்சம் நேரம் இருக்கிறோம். ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, அவரை கொண்டு போய் ஒரு மணி நேரம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வர்றோம். ரொம்ப பேர் என்ன நினைப்போம், என்னடா இது இன்றைக்கி ஒரு மணி நேரம் போனோம், ஒரு மணி நேரத்தில் எத்தனை வேலை பண்ணியிருக்கலாம், ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கலாம், போயிடுச்சு அப்படின்ட்டு நினைப்போம். பத்து ரூபா காசு அவனுக்கு கொடுத்துட்டோமே, இவன் எங்கே திருப்பி கொடுக்க போகிறான், நமக்கு பத்து ரூபா லாஸ் தான் அப்படின்னு நினைப்போம். அது கிடையாது, அது கிடையாது. இப்போது இந்த மண்ணில் நெல் போடுறோம் தெரியுமா? அந்த நெல் என்ன பண்ணுவோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நெல், விதை நெல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரே ஒரு நெல், அந்த நெல் போய் அந்த ஈர மண்ணுக்குள்ளே உள்ளே புதைச்சி வச்சுடுவோம். நம்ம என்ன நினைப்போம், இந்த நெல் போயிடுச்சே, பூமிக்குள்ளே போயிடுச்சே, நமக்கு என்ன ஆதாயம், நம்ம வீட்டில் இருந்த நெல் பூமிக்குள்ளே போயிடுச்சேன்னு நினைப்போம். ஆனால் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து இந்த விதை நெல்லானது நூறு நெல்லை கொடுப்பது போல நம்ம பரோபகாரம் செய்வதனுடைய பலனானது நமக்கு பத்து மடங்கு இருபது மடங்குன்னுட்டு ஒரு பேங்கில் கொடுக்குற வட்டியை விட பெரிய வட்டியில் வரும். பேங்கில் ஏதோ ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் தானே தர்றாங்க. இது ஒன்றுக்கு பத்து, கெந்து வட்டியை விட அதிகம். இது ரொம்ப பேருக்கு அந்த சூட்சுமம் புரியறது கிடையாது.
என்ன சூட்சுமம் தெரியுமா? நம்ம மற்றவர்களுக்கு செய்கின்ற நன்மை நமக்கு நாமே செய்கின்ற நன்மை. இதுக்கு தான் பரோபகாரம் சீலம் அப்படின்னு சொன்னாங்க. பரோபகாரம் இதம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பரோபகாரத்தினுடைய வலிமை இந்த ரொம்ப அழகாக தமிழில் சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னுட்டு. அது உண்மையா பொய்யா? அதுக்கு ஒரு அற்புதமான கதை ஒன்று இருக்குது. கோசல நாட்டிலே ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய அறநெறி சார்ந்தவன். தன்னுடைய சுகங்களை கூட குறைத்து கொள்வானே தவிர மற்றவர்களுக்கு ஒரு உதவி என்று கேட்டால் மறுக்காமல் செய்யக்கூடியவன் அந்த மன்னன். ஆனால் எப்படி இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு நல்லவங்களாக இருந்தாலும் இது ஒரு நுட்பம் இருக்குது. நல்லவங்களுக்கு ஏன் சோதனை வருதுன்னா, பிராரப்த கர்மம்ங்கிறது யாருக்குமே போகாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ நம்ம இவ்வளோ தர்மம் பண்ணோமே, இந்த கோயிலுக்கு தேர் கொடுத்தோம், அந்த கோயிலுக்கு வந்து உபயம் பண்ணோம், நமக்கு போய் இந்த நோய் வந்துருச்சு, இனிமேல் சாமியே நம்பக்கூடாதுன்னுட்டு. இது ஏற்கனவே இருக்கிற கணக்கு. அது பழவினைன்னு சொல்லக்கூடியது. இது பிராரப்த கர்மம்ங்கிறது அவ்வளோ சீக்கிரம் போகாது. சில நேரங்களிலே எம்பெருமான் அதனை போக்கி அருளுவான் என்றாலும் கூட நம்முடைய சான்றோர்கள் அதை விரும்புவது கிடையாது. ஆனால் பகவான் அதை தாங்கி கொண்டு செயல்படுகின்ற சக்தியை தருவான். அதை தாங்கி கொண்டு செயல்படுகின்ற சக்தியை தருவான். அதுதான் அதில் இருக்கக்கூடிய உண்மை. சரி, இந்த மன்னன் பரோபகாரம் பண்ணா, ஆனால் இவனுடைய பிரார்த்த கர்மா என்ன ஆயிடுச்சுன்னா, காசி தேசத்து ராஜான்னுட்டு பக்கத்து நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அவர் எப்படா இவனை ஒழிச்சு கட்டலாம்னுட்டு பெரும்படையோடு வந்து இந்த மன்னனை நாட்டை விற்று துரத்தி விட்டான். யார? கோசல நாட்டு மன்னனை, தர்மவானாக இருந்த மன்னனை துரத்தி விட்டான். அந்த கோசல மன்னன் காட்டுக்கு போயிட்டான். காட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். நல்ல ஒரு காலம் வரும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னுட்டு தன்னுடைய கர்மா தான் விரட்டியது, இதுக்கு கடவுள் காரணமல்ல என்கிற தெளிவு அவனுக்கு இருந்தது. சரி, இந்த நேரத்தில் இந்த காசி மன்னன் சும்மா இல்லை, உள் காட்டுக்கு போனவன் திரும்ப வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார் வந்து இந்த கோசல நாட்டு மன்னனை தன்னிடத்திலே ஒப்படைக்கிறார்களோ அல்லது இருக்கும் இடத்தை சொல்லுகிறார்களோ அவருக்கு ஆயிரம் பவுன் பரிசு தரப்படும் என்னட்டு தண்டோரா போட்டுட்டான். என்ன காட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பாங்க இல்லையா? இது அப்படியே இருக்கு. அப்போது அந்த கோசல மன்னன் காட்டிலே இருக்கின்ற பொழுது அவனை ஒருவன் சந்திக்கின்றான், வறுமையிலே இருக்கின்றான். இந்த கோசல மன்னன் தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு கடவுளை நினச்சி ஒரு முனிவராட்டம் தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போது இவன் போகின்றான். போய் என்னப்பா உனக்கு குறை அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க, வியாபாரத்தில் எல்லா செல்வமும் தொலைச்சிட்டேன், இப்போ என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை, மறுபடியும் யாராவது எனக்கு உதவினால்தான் நான் என்னுடைய சாப்பாட்டுக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய வியாபாரத்துக்கு நான் பயன்படுத்தி கொள்ள முடியும். எல்லாரும் சொன்னாங்க, தர்மவான் கோசல நாட்டு மன்னன் இருக்கின்றான், எப்படியாவது அந்த கோசல நாட்டு மன்னனை நீ கண்டுபிடித்து விடு, அவரிடத்திலே போய் உன்னுடைய மனக்குறையை சொன்னால் அவர் நிச்சயமாக உன்னுடைய மனக்குறையை போக்குவார். யார்கிட்ட சொல்கிறாரு? நாட்டை விட்டு எல்லாவற்றையும் இழந்து காட்டிலே இனி அந்த சங்காத்தமே வேணான்னுட்டு தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா, அந்த கோசல நாட்டு மன்னங்கிட்டேயே போய் இவன் சொல்கிறான், எனக்கு எல்லாம் நஷ்டமாயிடுச்சு, அந்த கோசல நாட்டு மன்னனை பார்த்தால் எனக்கு உதவி கிடைக்கும் என்று சொல்வார்கள், அவரை எப்படி பார்க்கறதுன்னு தெரியல, உங்களுக்கு ஏதாவது வழி தெரியுமா? இவருடைய நிலைமரத்தை பார்த்த உடனே அந்த சாமியார், அதாவது இந்த கோசல நாட்டு மன்னன் நினச்சாராம், உனக்கு கோசல நாட்டு மன்னன் தானே பார்க்கணும், உனக்கு இழந்த செல்வத்தை பெற வேண்டும், ஒரு ஆயிரம் பவுன் பெறணும் இல்லையா, நான் உனக்கு உதவி பண்ணுறேன், நான் உனக்கு அந்த மன்னனை காட்டுகிறேன் என்னாராம். கட கட கடன்னுட்டு இவனை அழிச்சிக்கிட்டு நேராக அந்த காசி ராஜா அரண்மனைக்கு போயிட்டார். காசி ராஜா அரண்மனைக்கு போன உடனே அவன் சிம்மாசனத்தில் ராஜா இருக்கிறார். ராஜா இருந்த உடனே அவர்கிட்ட இவர் போகிறார். போன உடனே, ராஜா நீங்கள் வந்து இந்த கோசல நாட்டு மன்னனை தேடிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? ஆமாம், தேடிக்கிட்டு இருந்தேன். அவனை யார் கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்களோ அவனுக்கு ஆயிரம் பவுன் பரிசு தரதா சொன்னீங்க இல்லையா? ஆமான்னு சொன்னேன். இப்போ நான் அந்த மன்னனை பற்றிய தகவலை சொன்னால் ஆயிரம் பவுன் பரிசு தருவீங்களா அப்படின்னு சொன்னவொடனே கட்டாயமாக தரேன்னாரு. அப்போ அந்த ஆயிரம் பவுன் பரிசு எனக்கு வேண்டாம், இதோ என்னோடு ஒருத்தவர் வந்திருக்கிறார் இல்லையா, இவருக்கு ஆயிரம் பவுன் பரிசு நீங்கள் தரதா இருந்தால் அந்த மன்னனை பற்றிய தகவலை நான் சொல்லுகின்றேன், நீங்கள் அவனை சிறைப்படுத்தி கொள்ளலாம், வேறு என்ன சித்திரவதை செய்ய வேண்டுமோ செய்து கொள்ளலாம். அப்படி என்ன உடனே அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. யாருக்கு? காசி தேச ராஜாவுக்கு. ஆஹா, கிடைச்சான் யா கோசலா நாட்டு மன்னன், அவன் மறுபடியும் அவன் தலை தூக்காத அளவு செஞ்சிடணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி எங்கே காட்டு அப்படின்னு சொன்ன உடனே அவனை தேடி நீ எங்கேயும் போக வேண்டியதில்லை, உன் முன்னால் நிற்கிறேனே நான் தான் அந்த கோசலை நாட்டு மன்னன், நீ இவனுக்கு ஆயிரம் பவுன் தந்துவிடு, நான் உன்னிடத்திலே பிடிபட்டு விட்டேன், இனி நீ என்னை என்ன செய்து கொள்ளுகிறாயோ செய்து கொள், எனக்கு என்னுடைய உயிர் போகும் தருணத்திலே கூட ஒரு வியாபாரிக்கு உதவினோம் என்கிற மகிழ்ச்சி போதும், இந்த பரோபகாரம் போதும் அப்படின்னு சொன்னவொடனே அந்த காசி நாட்டு மன்னனுடைய கண்களெல்லாம் கலங்கி விதிர் விதிர்த்து தடாலுன்னுட்டு அந்த கோசல நாட்டு மன்னன் காலடியிலே விழுந்து விட்டானா. ஒரு உத்தமனையா நான் காட்டுக்கு துரத்தி விட்டேன், ஒரு நல்லவனையா நான் காட்டுக்கு அனுப்பிவிட்டேன். சாகும் தருவாயில் கூட தன்னுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் அடுத்த ஏழை ஒருவனுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உத்தமமான ஒருவனை நான் துன்பப்படுத்தி விட்டால் ஏழு ஏழு தலைமுறைக்கும் அந்த துன்பம் என்னை வந்து வாட்டுமே, அந்த இழி செயலுக்கு நான் காரணமாக நிற்பதா அப்படின்னு சொல்லி அந்த கோசல நாட்டு தேசத்தை அவனிடத்திலேயே கொடுத்து விட்டான். இப்போ யோசனை பண்ணி பாருங்க, இவன் தன்னை பற்றி நினைக்கவே இல்லை. இந்த கோசல நாட்டு மன்னன் சாகும்போது கூட மற்றவனுக்கு உதவி பண்ணிட்டு சாவலாமேன்னு நினச்சிக்கிட்டு அந்த ஆயிரம் பவுன் இந்த வியாபாரிக்கு தந்தால் இவன் குடும்பம் நல்லா இருக்குமேன்னு நினச்சான். ஆனால் இவனுக்கு இழந்த நாடும் பெருமையும் எல்லாமே திரும்ப கிடைத்தது. அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் அந்த பரோபகார சிந்தனை தான். தர்மம் தலைகாக்கும் தக்க சமயத்தில், அதுதான் ரொம்ப முக்கியம், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அதற்கு இந்த அற்புதமான கதை ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும். ஆகையினாலே எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த கலிகாலத்திலே பரோபகார சிந்தனையை விட்டு விடாதீர்கள். உலகத்திலே ஏதோ கொஞ்சம் மழை பெய்கிறது என்று சொன்னால் ஒரு நான்கு பேராவது இன்னும் கூட இந்த சிந்தனையோடு இருப்பதால் தான் அந்த நான்கு என்பது நாலாயிரம் நாலு லட்சம் ஆக வேண்டுமே தவிர இந்த நாலு இல்லாமல் போய்விடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த கதை.